இந்த தனிந்து போகிற, குனிந்து போகிற, பணிந்து போகிற குணம் தமிழகத்தில் இருக்கிறது என்று மத்திய அரசுக்கு காட்டி கொடுப்பதற்கு இது ஒரு ட்ரெய்லர். நீ பசுவதை சட்டம் இல்ல, வேண்டகாயா கூட கூட சட்டம் போயா எங்காலும் ஒத்துக்குவாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றதுக்கு ஒரு தைரியம் கொடுத்துருக்குறாங்க. ஆக இது ஒரு அரசியல் சர்ச்சை தானே தவிர இது வெறும் ஆடு கோழி சர்ச்சை அல்ல. இந்த வழிபாட்டின் மீது அவங்களுக்கு விரோதம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க அந்த கதையே தனி. அவங்களுக்கு எதுவுமே தத்துவம் தெரியாது, தர்மம் தெரியாது, நியாயம் தெரியாது, மானம் தெரியாது, மரியாதை தெரியாது, சூடு கிடையாது, சொர்ணம் கிடையாது, எதுவும் இல்லைன்னா அந்த வேலைக்கு போக முடியும். போய் அங்க இருந்து ஒரு ஊர்ல மந்திரி இருக்கிறான்னா அவன் ஊருக்கு போறதுக்கே போஸ்ட் அடிக்கிறான். மகா கணம் பொருந்திய மந்திரி அவர்களே வருக வருக. அவரு ஊருக்கு ஏன் இங்க வராம என்ன போயிருவீங்க? ஏன் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே செய்யற தன்மை தானே அது. அவன் ஊருக்கு என்ன போஸ்ட் அடிப்பானா? மானவ ரோஷம் சூடு சொன்ன நானும் வேணும்னு நான் சொல்ல, ஏன்னா ஒண்ணு தான் அதை அடிப்பானா இவன் எல்லாம் இப்படி செய்யறான். காரணம் என்னன்னா, இன்னமும் இதுல பெருசா வானத்துக்கு கீசு வயிறு ஊசியில தைக்குதுன்னு. முதல்ல இந்த ஆட்சியே ஆட்சியா அதுக்கு பேரு. இந்தியாவில ஒரு மாநிலத்தின் ஆட்சியாளருக்கு பேர் ஆட்சியாளர். அவன் என்ன பெரிய ஆட்சி ஆள முடியும்? சும்மா இதை பத்தி விவரம் சொல்றதுக்கு எனக்கு அது தேவையில்லை என்பதனால தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த அரங்கத்துல தேவையில்லை. ஆட்சி அது என்ன டெசிஷன் எடுக்க முடியும் உங்களால? இந்த டெசிஷன் எல்லாம் எவனோ எழுதி கொடுத்தா இவங்க படிக்கிறாங்க. பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் வால்யூம் 3ல 2ல படிங்க. இதுலயே அரசியல் நிர்ணய சபையிலேயே ஒரு 13 ஒரு விவாதம் வந்திருக்கிறது. அந்த விவாதத்தில் அரசியல் நிர்ணய சட்டத்தை அலசும் போது அதில் ஒரு விவாதம் வந்திருக்கிறது. இந்த மதம் மாற்றத்தை தடை செய்ய வேண்டும் என்று வல்லபாய் பட்டேல் ஒரு தீர்மானம் கொண்டிருக்கிறார். முழு தீர்மானமா குடியான்னு கேட்டிருக்கிறார் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர். அவர் முழு தீர்மானம் எழுதி கொடுத்திருக்கிறார். ஏமாற்றியோ பணத்தை கொடுத்தோ பொருளாதாரத்தை காட்டியோ ஆசை காட்டியோ வஞ்சகமாகவோ யாரையும் மதம் மாற்றக்கூடாது என்று தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. இது வல்லபாய் பட்டேல் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை எடுத்துக்கிட்டு this can be used only as a toilet paper and this cannot be inserted into the constitution அப்படின்னு தூக்கி போட்டான் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர். அவரு டாய்லெட் பேப்பர்னு தூக்கி போட்டு 53 வருஷம் ஆகுது. இப்ப எடுத்து வச்சுக்கின்னு அதை சட்டமாக்கிக்கிறாங்க இந்த அம்மா. இது ஒரு டாய்லெட் பேப்பர் சட்டம் என்பது இதனால் சகமானவர்களுக்கும் தெரியப்பட்டது. அந்த வல்லபாய் பட்டேல் வீராதி வீர வீரபத்ரன் பேரன் அவன் கொடுத்த அதே வாசத்தை இந்த அம்மா கொடுத்துருக்குது. அதுவே ஒரிஜினல் இல்லை. அதை படிச்சு பார்த்து நான் வியந்து போனேன். அவரு சொன்ன வாசகம் அது. அதுக்கு அவரு சொல்லியிருக்கிறார் நம்ம தலைவர், ஏன்னா நம்ம பிரிச்சுக்கணும் இல்லையா? Your religion is not my religion, your God is not my God, your food is not my food. உங்க தலைவர் அதை சொன்னாரு, அந்த அம்மா அந்த தலைவர் சொன்னது சொல்லியிருக்குது, எங்க தலைவர் அதை டாய்லெட் பேப்பர் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் மதமாற்ற தடை சட்டத்துக்கு எது பொருந்துமோ அதுதான் ஆடு கோழிக்கும் பொருந்தும் என்று சகலமானவர்களுக்கும் அறிவிக்கப்படுகிறது. வேதம் வேற. வேதத்துக்கும் ராமாயணத்துக்கும் எவ்வளவு தூரம்னா பல ஆயிரம் ஆண்டுகள், சில பல ஆயிரம் ஆண்டுகள் வேறுபாடு இருக்கிறது. வேத காலம் காட்டு மிராண்டி காலம் என்றால் ராமாயண காலம் மிராண்டி காலம், இந்த தற்காலம் பிராந்தி காலம், நடுவில் அபின் காலம் மயக்க காலம்லாம் வந்து போய்விட்டது. அதையும் இதையும் போட்டு குழப்ப வேண்டியதில்லை. ஆனால் ராமாயணமே வால்மீகி ராமாயணம் சொல்லுகிற செய்திகள். வால்மீகி ராமாயணத்தில் ஒரு ஆச்சரியமான செய்தி. வால்மீகி ராமாயணம் என்பது ஒரு டெக்ஸ்ட் இல்லை. கம்பராமாயணம் ஒரு டெக்ஸ்ட், அதில் கொஞ்சம் இடைச்சல்கள் இருப்பதாக சொல்லப்படுவதாக நம்பப்படுவதாக கருதப்படுகிறது. ஆனால் வால்மீகி ராமாயணம் ஒரு டெக்ஸ்ட் இல்லை. வால்மீகி எழுதின ராமாயணம் என்று சொல்லியே 17 ராமாயணம் இருக்குது வால்மீகியின் பேர் போட்டே. அதுல ஒரு ராமாயணத்தில் குதிரையாக இருப்பது அஸ்வமேத யாகமாக இருப்பது, இன்னொரு ராமாயணத்தில் பசுவாக மாறி அது குண்டு பசுவாக மாறி கொழுத்த பசுவாக மாறி அதற்கு பிறகு கர்ப்பமுள்ள பசுவாக மாறிப்போம். அது அவன் டெவலப்மெண்ட். ஆக வால்மீகி ராமாயணமே முதல்ல டிபெண்டபிள் தீசிஸ் கிடையாதுன்னு சொல்ல வரேன். அந்த கதையே வால்மீகி ஒரு வேட்டைக்காரன் மலைஜாதிக்காரன் என்று படிச்சிருக்கிறோம். ஆனால் அவர் பெரிய முனிவர், ரிஷி, பிராமணர்னு எழுதுகிறான் சீனிவாச சாஸ்திரியினுடைய அந்த ஏ சீனிவாச சாஸ்திரியினுடைய மொழிபெயர்ப்புல ராமாயணம், வால்மீகி ராமாயணம் மொழிபெயர்ப்புல முதல் பக்கத்திலேயே அத்தியந்த ராமாயணம்னு அவர் ஒரு ராமாயணம் எழுதுகிறார் தனியா. அதில் நாரதர் ஒரு மகா முனிவரை ரிஷியை கண்டார். அந்த ரிஷி ஒரு கேள்வியை கேட்டார். அந்த கேள்விக்கு நாரதர் பதில் அளித்தார். அந்த ரிஷி அதையே எழுதி வைத்தார்னு வால்மீகி சொல்லி. ஆனா வால்மீகி ஷெட்யூல்டு ட்ரைப், அப்படி ஒரு கதை. ஆக இந்த கதாபாத்திரங்களுடைய விஷயம், இந்த ராமாயணம், மகாபாரதம், கீதை, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதையெல்லாம் நம்புறதை விட நேரடியா ஒரு முறை எனக்கு நினைவு வருகிறது இந்த செய்தி முக்கியம், இதுக்கு தொடர்புடையது. நம்ம திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார், தமிழ்த்தென்றல், மறைமலை அடிகள், சாது யோகியார், இன்னும் பெரிய பெரிய தமிழ் தலைவர்கள், வீராதி வீரர்கள், வீரபத்திரம் பேரர்கள் எல்லாம் சேர்ந்து பிராமணர் யார், ஆரியர் யார், திராவிடர் யார்னு விவாதம் கருத்தரங்கம் ஒண்ணு நடத்தினாங்களாம். பெரியார் தான் அதுக்கு தலைமைன்னு சும்மா ஒரு மரியாதைக்கு கூட்டிட்டு போய் அவர் உட்கார வச்சுட்டு ஒண்ணு முழுப்பாவிடாம அவர் உட்கார வச்சு காலையிலிருந்து ஆரியர் யார், திராவிடர் யாருன்னு நிகண்டுகள், பகண்டுகள், அதுக்கு ஆதாரங்கள், சாஸ்திரங்கள், சூத்திரங்கள், பாத்திரங்களை எல்லாம் விளக்கி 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 பேசிக்கொண்டே இருந்தாங்களாம். கடைசியா சாயந்தரம் நிறைவுரை ஆற்றுமாறு இவருக்கு வேண்டி கேட்டுக்கொண்டாங்களாம். பொறுமையா கேட்டுக்கு வந்த பெரியார் கடைசியா சொன்னாராம், இவ்வளோ நேரம் பாப்பான் யாரு பாப்பான் இல்லாத யாருன்றதுக்காக பேசியிருந்தீங்க, இவ்வளோ படிச்சுங்க, இதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ பெரிய ஆராய்ச்சி? அவனே தான் நல்லா குடும்பி வச்சு நான் போட்டு நான் தான் பாப்பான் போர்டு எழுதி திரியிறான். அவன் பாப்பான் நம்மலாம் பாப்பாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்காக இவ்வளோ நேரம் பேசியிருந்தீங்கன்னாராம். அவ்வளவு தெளிவாய் தெரிகிறது இந்த விஷயம். அதுக்கு மேல பெரிய ராமாயணத்தை, வேதத்தை, கீதத்தை, பாதத்தை ஆராய்ச்சி செய்து தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு. நேரடியா அவர்கள் எதுவெல்லாம் பியூர் என்று சொல்லுகிறானோ, தூயவை என்று சொல்லுகிறானோ, புனிதம் என்று சொல்லுகிறானோ, அதுவெல்லாம் நமக்கு புனிதம் அல்ல. அவன் சொல்லுகிற புனிதத்தை நாம் ஒப்புக்கொண்டால் நம்மை புனிதமானவன் அல்ல என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டி நேரும். பாய் வந்தார், பாய் தான் நினைக்கிறேன் இல்லையா, அவர் அப்படிதான் அறிமுகப்படுத்திட்டார். அவரு குரான்ல, திருக்குர்ஆன்ல முதல் அதிகாரம் அது பாத்தியா, சும்மா பாத்தியா சொல்றது, சலாம் அலைக்கும். ரெண்டாவது அதிகாரம் பெரிய அதிகாரம், 200 வசனங்களுடைய அதிகாரம். அதுக்கு பேரே அல்பகரா, பசுமாடு. அதில் பல இடங்களில் அவர்களுடைய இறைவன் என்று கருதப்படுகிற அல்லாஹ் நெத்தியடி அடித்திருக்கிறார். பசுவை நான் சொல்வது போல, அதுவும் சிவந்த நிறமுள்ள மாட்டை அல்பகரா, அதை நான் சொல்கிறபடி கொன்று நான் சொல்கிறபடி தின்னு அப்படின்னு கட்டளையிட்டு இருக்கிறார். யாரு? லாயிலாவோ இல்லிலாவோ அல்லாஹ். அல்லாஹ் கட்டளையிட்டுகிறார் பசுவை சாப்பிடு என்று. அதை மீறுகிறவர்களை கண்டித்திருக்கிறார் மூசா நபி. இதெல்லாம் திருக்குர்ஆன்ல இருக்குது. ஆனா திடீரென்று இவர்கள் பசுவை வதை செய்யக்கூடாது என்றால் அல்பகராவிலே அடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார்.
பாய்க்கு அதான் சொல்றேன், நீ ராமாயணத்துல போய் தேடாத, அல்பகராவிலேயே தேடு, பார்ப்பனியத்துக்கு எதிரான கருத்துக்கள் கிடைக்கும் என்று இதனால் சகலமானவர்களுக்கும் அறிவிக்கிறேன்.
பிசிஆர் ஆக்டில் இருந்து அட்ராசிட்டிஸ் ஆக்ட் வரைக்கும் அதை எடுத்துடணும்னு கொடி பிடிச்சாங்களோ அந்த சாதியினர் இந்த சட்டத்தை எதிர்க்கவில்லை என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று நம்ம ஒரு சின்ன திருத்தம் பண்ணிக்கோ. ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அது அவர்களின் அரசியல் ஆதாயத்துக்கு உகந்ததாக இருக்கிறது, அது அவர்களுக்கு பொருளாதார ஆதாயத்துக்கு அந்த கூட்டத்திற்கு உகந்ததாக இருக்கிறது, அது அவர்களின் எல்லாவற்றுக்கும் மேலாய் அவர்களின் சமுதாய மேலாண்மைக்கு ஆதாயமாக இருக்க போகிறது.